மயில் ரூபத்துல வந்து பார்வதி தேவி எங்க லிங்கத்துக்கு பூஜை பண்ணாங்க அப்படின்னு சொன்னா, ஏன் பார்வதி தேவி பூலோகத்துக்கு மயில் ரூபம் எடுத்து வரணும் அப்படின்னு சொல்லி கேட்டா, ஒரு சமயத்துல கைலையங்கிரியில வச்சு சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் ஒரு உரையாடல் போய்கிட்டு இருக்கும்போது பார்வதி தேவி நம சிவாயன்னு சொல்லப்படக்கூடிய இந்த ஐந்தெழுத்து மந்திரத்துக்கான அர்த்தம் தனக்கு தெரியணும், அதுபோக பக்தர்களெல்லாம் அணியக்கூடிய சிவபெருமான் உடம்பெல்லாம் அணிஞ்சிருக்கக்கூடிய அந்த திருநீருடைய மகத்துவமும் தனக்கு தெரியணும் அப்படின்னு சிவபெருமான் கிட்ட வேண்டி விரும்பி கேட்கும்போது சிவபெருமானும் அந்த ஐந்தெழுத்து நமச்சிவாய மந்திரத்துடைய அந்த உள்ளார்ந்த அர்த்தத்தையும் திருநீருடைய மகத்துவத்தையும் பார்வதி தேவிக்கு எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அந்த பக்கத்துல விளையாடிக்கிட்டு இருந்த ஒரு மயிலை பார்த்து பார்வதி தேவியுடைய கவனமானது சிதறி போகுது. அதனால எவ்வளவு முக்கியமான ஒரு விஷயத்தை சிவபெருமான் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது பார்வதி தேவி அதை சரியா கவனிக்காம இப்படி மயிலை பார்த்துக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் பார்வதி தேவிக்கு நீயும் பூலோகத்துல ஒரு மயிலாக பரப்படுத்து வருவ அப்படின்னு சொல்லி ஒரு சாபத்தை கொடுத்துறாரு. அந்த சாபம் போகிறதுக்காக ஒரு புன்னை மரத்தடியில மயில் ரூபம் கொண்டு வந்து பார்வதி தேவி பல காலமாக தங்கியிருந்து அந்த சிவலிங்கத்துக்கு பூஜை நடத்தி கடைசியாக சிவபெருமானும் பார்வதி தேவிக்கு அங்க வரம் கொடுத்து அந்த சாப விமோசனத்தை நீக்கி எடுக்கும்போது பார்வதி தேவி இந்த தலத்திலேயே சிவபெருமான் தங்கி இருந்து பக்தர்களுக்கெல்லாம் காலாகாலத்துக்கும் அருளாசி கொடுக்கணும், அது மட்டும் இல்லாம தன்னுடைய பேரால தான் ஒரு மயில் அவதாரம் கொண்டு வந்ததுனால தன்னோட பேராலேயே இந்த ஊரும் அழைக்கப்படணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டதுனால மயிலை திருமயிலை அப்படிங்கிற பேரானது இந்த ஊருக்கு கிடைச்சிச்சு அப்படின்னு ஒரு வரலாறு.